அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினைந்தாம் நாள் புதன்கிழமையில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. தொழிலில் முன்னேற்றம் உண்டாக, உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க நாளைய தினம் காலை எழுந்ததும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், நாளைய தினம் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல், சங்கடகர சதுர்த்தி, மகா சதுர்த்தி, ஒவ்வொரு விசேஷங்களும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, இப்படி ஒவ்வொரு விசேஷங்களுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு பிரச்சனைகளை, மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நாட்கள்னே சொல்லலாம். இந்த நவராத்திரி நாட்கள் ஒவ்வொன்றுமே அம்பிகையின் அருளால மக்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். குடும்பத்துல நிம்மதி நிலைத்திருக்க, சந்தோஷம் நிலைத்திருக்க இந்த நவராத்திரி நாட்கள்ல கொலு வைத்து வழிபாடு செய்யறதும், கொலு வைக்கிற வீடுகள்ல மஞ்சள் குங்குமம்னு தாம்பூலம்லாம் தட்டுல வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் எதற்காக, ஒவ்வொரு விஷயங்களும் எதற்காக, இந்த வழிபாடுகள் எதற்காக, மந்திரங்கள் எதற்காக, பரிகாரங்கள் எதற்காக, எல்லாமே ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்காகத்தான். அப்ப நம்ம ஒரு விஷயத்த செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த செய்ய போறோம் அப்படின்னா அதை நாம நம்பிக்கையோடு செய்யணும். நமக்கு ஒவ்வொரு நாட்களும் கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம். ஒரு வெள்ளிக்கிழமையை கொடுத்துருக்காங்களா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு விளக்கு பொருத்துவோம். ஒரு அமாவாசை நாள் வருதா, ஒரு முறையா முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்போம். ஒரு சரஸ்வதி பூஜை வருதா, சரஸ்வதி அம்மனை அலங்காரம் செய்து வடிவம் அமைத்து மஞ்சளால் சரஸ்வதி அம்மனை பிடிச்சு வச்சு குழந்தைங்களுடைய புஸ்தகத்தெல்லாம் அடுக்கி வச்சு சரஸ்வதி அம்மனை வேண்டுவோம். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனித்துவமும் மகா சக்தியும் இருக்கு. அதை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முதல்ல பிரச்சனைகள் அப்படிங்கிற பேச்சுக்கு கூட இடமே இருக்காதுங்க. அதை பத்தி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். எளிமையான பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நாளைய தினம் புதன்கிழமை. புதன் என்பது செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிழமை. அந்த நாள்ல புதன் கிரகத்துக்குரிய தானியமான பச்சை பயிரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெல்லம், இந்த வெல்லம் அப்படிங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளையும் ஆசியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பச்சை பயிர் ஒரு கையும் ஒரு கை வெல்லத்தையும் எடுத்து அப்படியே மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு அதை கொண்டு போய் எறும்புகளுக்கு நிலைவாசல்ல உணவாக போடுங்க. எப்போவுமே நாம் அரிசியையும் வெல்லத்தையும் போடுவோம். இந்த சரஸ்வதி பூஜை நாளில் புதன் கிழமையில இந்த இரண்டு பொருளை நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக போட்டீங்க அப்படின்னா அம்பிகையின் அருளும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தோட நாளைய தினத்தை துவங்குங்க. உங்க வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அம்பிகையின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.